ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் பார்க்க போகிறது அதிர்ச்சியான ஒரு தகவல் தான். அதாவது சென்னை அடுத்த அஞ்சு ஆண்டுல வந்து மூழ்க போகுது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லிருக்காங்க. இதனால வந்து சென்னை வாசிகள் மட்டும் இல்ல, இந்தியாவே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. சரி, அப்படி என்னதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உலக நாடுகள் எல்லாமே காலநிலை மாற்றத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க மாற்றங்களை வந்து ஏற்படுத்துறது தான் முக்கியமாக இந்த ஆராய்ச்சி நிறுவனத்தோட ஒரு முக்கிய ஒரு பங்கு. அப்படிதான் இவங்க ஆராய்ச்சி பண்ணும்போது அதிர்ச்சியான ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்கு. உலக லெவலில் பல நாடுகள் ஆராய்ச்சி பண்றாங்க. ஆனால் சென்னையில் ஆராய்ச்சி பண்ணும்போது இவங்க ரொம்பவே வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, சென்னையில் அடுத்த அஞ்சு ஆண்டுல ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து கடல் மட்டம் வந்து உயரும். இதனால முந்நூறு அடி கடல் பகுதி எல்லாமே வந்து மூழ்கும் அபாயம் இருந்து இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த நூறு ஆண்டுல நடக்க போற அதிர்ச்சி தான் மிகப்பெரியதா வந்திருக்குது. அதுதான் அடுத்த நூறு ஆண்டுல வந்து சென்னை பெரும்பாலான பகுதி மூழ்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, இதுல ஏகப்பட்ட ரயில் நிலையங்கள், அதாவது புதுசாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த பதினெட்டு மெட்ரோ ரயில் நிலையம் வந்து மூழ்கும்னு சொல்றாங்க. பல மின்சார ரயில் நிலையம் வந்து மூழ்கும்னு சொல்றாங்க. பல பஸ் ஸ்டாப், பேருந்து நிலையம்லாம் நிறைய மூழ்கும்னு சொல்றாங்க. இதனால நம்ம சென்னைக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு ஆய்வுல சொல்றாங்க. கடல் நீர்மட்டம் வந்து சென்னையில ஏழு சென்டிமீட்டர் உயருதுன்னு சொல்றாங்க. உலக அளவில் கடல் நீர்மட்டம் பயங்கரமா வந்து உயருதுன்னு சொல்றாங்க. அதாவது மூணு புள்ளி ஏழு மில்லிமீட்டர் வந்து உயர்தான். இதனால பெரிய ஒரு ஆபத்து வந்து காத்திருக்குது. அதே நேரத்தில் ஆசியாவில் கடல் நீர் மட்டம் வந்து வேகமாக வந்து உயருது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு முக்கிய காரணம், கடந்த நூறு வருஷத்துல ஆறு வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் தான் வந்து கடலோட நீர்மட்டம் உயரும். ஆனால் இந்த வருஷத்துலேருந்து எப்படி மாறப்போகுது அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டுக்குமே வந்து கடல் நீர் மட்டம் வந்து உயரும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் வேகமாக வந்து கடல் நீர் மட்டம் வந்து உயருது. அதுக்கு முக்கிய காரணம் வந்து இருக்குது, இந்தியாவில் வேகமாக வெப்பமான காரணமாக இமயமலையில் உள்ள பனிப்பாறைகள் வந்து உருகிறது ஒரு முக்கிய காரணமாக வந்து சொல்றாங்க. இதனால ஆறுகளில் திடீர்னு வந்து நீரோட வரத்து அதிகரிக்குது. இதனால மிகப்பெரிய பாதிப்பு, அதாவது கடலோட நீர் மட்டம் உயருது அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் கிடையாது, இந்தியாவில் பன்னெண்டு நகரங்கள் வந்து கடலால் மூழ்கடிக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது கடல் மட்டத்தை விட மூணு அடி ஆழத்துல இந்த பன்னெண்டு நகரங்கள் மூழ்கும் அப்படின்னு சொல்றாங்க. பெரிய ஒரு அதிர்ச்சியா காத்திருக்கு. முக்கியமா சென்னை பகுதி அறுபத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் நீளத்துல வந்து இருக்குது. அதுல முக்கியமா பதினாறு சதவீதம் நீர்ல மூழ்கும் அப்படின்ற மாதிரி ஆய்வாளர் சொல்றாங்க. இதுவும் பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. நூறு மீட்டர் நீளமுள்ள பகுதி எல்லாமே கடல்ல மூழ்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. நூறு மீட்டர்னா சாதாரண விஷயம் கிடையாது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் நீளத்துல கடற்கரை வந்து இருக்குது. இதுக்கு வந்து தடுக்கிறதுக்கு தடுப்பு சுவர் வந்து பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி ஆய்வுல வந்து முடிவெடுத்து சில விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் கிடையாது, உலக நாடுகள் பல நாடுகள் இதனால பாதிக்கப்பட போகுது. முக்கியமா ஒரு நகரம் வந்து பார்க்கப்படுறது வந்து இந்தோனேஷியா ஜகர்த்தா தலைநகரம் தான் முற்றிலும் மூழ்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வருஷத்துக்கு ஒன்னு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் வந்து உயர்ந்துட்டு இருக்கு. இந்தோனேஷியாவின் ஜகர்த்தா நகரம் ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள சுத்தமா மூழ்கிடும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. இதுக்கு முக்கிய காரணம் பருவநிலை மாற்றமும். பருவநிலை மாற்றம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள், அதாவது வாகனம், இயந்திரம், கருவி, அணுமின் நிலையம், ஃபேக்டரி, தொழிற்சாலை அப்படின்னு இதெல்லாம் தான் காரணம். இதனால பூமியோட வெப்பநிலை அதிகரிக்கும். வெப்பநிலை அதிகரிச்சா அண்டார்டிகாவில் உள்ள பனிக்கட்டி உருக ஆரம்பிக்கும். இந்தியாவில் உள்ள இமயமலை பகுதியில் உள்ள அந்த பனிகள்லாம் உருக ஆரம்பிக்கும். இதெல்லாம் உருகி அப்படியே கீழே வந்து வரத்தால கடல்ல கலக்கிறதால மிகப்பெரிய அளவில் கடல் மட்டம் வந்து உயர்ந்துட்டு வருதுன்னு சொல்றாங்க. இதுக்கு மனிதர்களே காரணமா வந்திருக்கிறது தான் பெரிய ஒரு சோகம். அதனால முடிஞ்ச வரை வந்து தடுக்கணும் அப்படின்னு பல ஆர்வலர்களும் சொல்லிட்டு வராங்க. இன்னும் சில காரணங்களும் சொல்றாங்க. இப்ப ஜகார்த்தாவில் வந்து சாதாரண விஷயம் கிடையாது, அவங்களுக்கு வந்து ஏற்பட்டது மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி வந்து கொடுத்திருக்கு. ஏன்னா அங்க நடக்கிற நிலநடுக்கமோ அங்க நடக்கிற வந்து கடல் மட்ட உயர்வும் இந்த நகரத்தை வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியில காத்திருக்கு. இதனால இந்தோனேஷியாவில் உள்ள தலைநகரம் ஜகார்த்தா நகரத்தையே வேறு இடத்துக்கு வந்து மாத்துறாங்க. அதாவது அந்த அளவுக்கு அந்த நகரம் வந்து சுத்தம் மூழ்க போறது இப்பயே தெரிஞ்சிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா அந்த நகரத்தில் உள்ள எல்லா பில்டிங்ல வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் வந்து கீறல் வந்து விடுமா. கீறல் விட்டு அந்த நிலத்தடி நீர் வந்து இப்பவே பாதி நகரம் வரலையும் மூழ்கடிச்சிட்டு இருக்கு. அதாவது ஒரு அடி ரெண்டு அடியில சுத்தமா வந்து கடல் நீர் மட்டம் உயர்ந்துட்டே இருக்கு. இதனால அங்கங்க பில்டிங் எல்லாம் வெடிப்பு வெடிச்சு உள்ள வந்து கடல் தண்ணீர் வந்து பூந்துச்சான். இதனால மிகப்பெரிய பாதிப்பு வந்து அந்த நகரத்துக்கு ஏற்பட்டது அப்படின்றது முன்னாடியே வந்து தெரிஞ்ச பிறகு ஆராய்ச்சியாளர் சொன்ன பிறகு இப்போ எச்சரிக்கையா அந்த நகரத்தையே வந்து வேற ஒரு இடத்துக்கு தலைநகரத்துக்கு வந்து மாத்துறாங்க. ஆனாலும் பல எதிர்ப்பு தெரிவிச்சாலும் வேற வழியே கிடையாது, இன்னொரு தீவுக்கு வந்து இவங்க வந்து மாத்துறாங்க. இதில் முக்கியமாக இந்த ஜகார்த்தா நகரம் ஆண்டுக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் வந்து உயருது. இதே நிலையில நீடிச்சதுன்னா அடுத்த பத்து வருஷத்துல வந்து ரெண்டு புள்ளி ஐந்து மீட்டர் உயரத்துல கடல் மட்டம் நிற்கும், சுத்தமாக அந்த ஜகார்த்தா நகரம் மூழ்கும் அப்படின்ற விஷயம் வந்து ஆராய்ச்சியாளர் சொன்னதால பெரிய ஒரு அதிர்ச்சியில இந்த முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இப்போ வருஷத்துக்கு ஆண்டுக்கு பதினஞ்சு சென்டிமீட்டருக்கு கடல் நீர் மட்டம் உயர்ந்துட்டே வந்து வருது. இப்படி வந்து உயர்ந்தா ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள ஜகார்த்தா நகரம் ஃபுல்லா வந்து அழியும்னு சொல்றாங்க. அடுத்தது கடல்ல மூழ்கி வரும் இன்னொரு நாடு வந்து உலகிலேயே மிகச்சிறிய நாடான துலுவாவை அந்த நாட்டு அதிபர் வந்து வேண்டுகோள் விடுத்திருக்காரு. அதுக்கு முக்கிய காரணம்னா அங்கேயே நீர்மட்டம் வந்து உயர்ந்துட்டு வருது. இது வந்து பசிபிக் கடல் பகுதியில் வந்து இருக்குது. ஹவாய் தீவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் நடுவில் இந்த தீவு வந்து இந்த நாடு வந்து இருக்குது. மிகப்பெரிய ஆபத்தை அதை எதிர்நோக்கி காத்திருக்கு. இந்த நாடு வந்து முற்றிலும் மூழ்கிடும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதே போலயே அந்த நாட்டில் வந்து கடல் மட்டம் உயர்ந்துட்டே வந்து வருது, மூழ்கிட்டே வந்து வருது. இதனால அவர் என்ன பண்றாருன்னா உடனடியாக வந்து ஐநாவிட்ட பேசி எங்களை எப்படியா தான் காப்பாத்துங்க, இந்த கடல் மட்டம் இங்க வந்து மூழ்க ஆரம்பிச்சுன்னா எங்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது, எங்க நாடு மூழ்க ஆரம்பிச்சுன்னா மற்ற எல்லா நாட்டுக்குமே மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. இதுவும் உலகம் முழுவதும் ஏற்படுற காலநிலை மாற்றத்தால் ஏற்படுற ஒரு மிகப்பெரிய விளைவு தான் இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த நாடு கடல் மட்டத்திலேருந்து நாலு மீட்டர் உயரத்தில் தான் வந்திருக்குது. அதே நேரத்தில் இந்த நாட்டில் இன்னொரு விஷயம் வந்திருக்குது. இந்த நாட்டோட மக்கள் தொகை மொத்தமே வந்து பத்தாயிரம் பேர் தான். இந்த நாட்டை நாங்கள் இழக்க நேரிட்டா உலக நாடுகளுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து. அதனால உடனே இதை வந்து கட்டுப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி உலக நாடுகளுக்கு கோரிக்கை வச்சிருக்காரு. இப்போ ஐநாவிலேருந்து ஒரு பயங்கரமான அதிர்ச்சி தகவல் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இந்த கடல் மட்ட உயர்வால மிகப்பெரிய ஆபத்து எங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் தான். அதுவும் இந்தியாவில் வந்து பன்னெண்டு நகரங்கள் வந்து முழுசா கடல்ல மூழ்க போகுது அப்படின்ற அதிர்ச்சி தகவலை ஐநா தெரிவிச்சிருக்கு. அமெரிக்காவின் நாசா நிறுவனம் வந்து ஆராய்ச்சி செஞ்சு அது அறிவிப்பையும் வந்து கொடுத்திருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இந்த நூற்றாண்டோட அதாவது ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ள இது எல்லாமே நடந்து முடிய போகுது அப்படின்னு ஐநா வந்து அறிக்கை கொடுத்திருக்கு. நூத்தி தொண்ணூத்தி நாடுகளை சேர்ந்த விஞ்ஞான குழு வந்து மிகப்பெரிய ஆய்வு ஒன்று எடுத்துச்சு. இந்த ஆய்வு நிறுவனம் அஞ்சு அல்லது ஆறு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த ஆய்வறிக்கையை வந்து வெளியிடும். அப்படி ஆய்வறிக்கையை வெளியிடும் போது இந்த அறிக்கையை வந்து கொடுத்திருக்காங்க. அந்த அறிக்கையில் வந்தது தான் இது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா பூமி வேகமா வெப்பமடைஞ்சிட்டு வருது. அப்படி வேகமா வெப்பமடைறதால மிகப்பெரிய ஆபத்து நம்ம பூமியில இருந்து காத்திருக்கு. உயரும் வெப்பநிலையால பனிப்பாறை உருகுவது வேகமா நடந்துட்டு இருக்கு.
அதனால இந்தியாவில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள சராசரி வெப்பநிலை ஒன்று புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உயரும்னு சொல்லிருக்காங்க. இது மிகப்பெரிய ஆபத்தை நம்ம பூமிக்கு ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதே நேரம் இதை வந்து ஆய்வு செஞ்ச நாசா நிறுவனம் சொல்லிருக்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்தியாவில் பருவநிலை மாற்றம் முரணாக இந்த விளைவு வந்து ஏற்பட போகுது. தடுக்கலை அப்படின்னா சென்னை, தூத்துக்குடி, மும்பை அப்படின்னு பன்னெண்டு நகரங்கள் சீக்கிரமாகவே கடலில் மூழ்கிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. இப்போ உலகம் முழுவதும் ஏற்பட்ட காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், இந்த மாதிரி பலவிதமான ஆபத்துக்களை நம்ம பூமி சந்திச்சுட்டு வருது. அப்படி ஆபத்து செஞ்சுட்டு இருக்க அதை வந்து நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம இந்தியாவிலேயே பலவிதமாக ஆராய்ச்சி பண்ணி பலவிதமான உண்மைகளை வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து நமக்கு வந்து கொடுக்குது. இதில் வந்து நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் கடல் மட்டம் உயரத்துக்கு ஒரு முக்கிய காரணம் நம்ம நாட்டுடைய கனிம வளங்களை வெட்டி அதை வந்து மற்ற நாடுகள் ஏற்றுமதி பண்ணுறது தான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை வந்து கொடுக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது மே கேரளாவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து அங்கே உள்ள கனிமத்தை வந்து வெட்டாதீங்க, அதில் வந்து ரெண்டு மலையில் வந்து தொடவே தொடாதீங்க அப்படின்னு ஆய்வு நிறுவனம் வந்து சொல்லிருக்கு. ஆனால் அவங்க கேட்காம அங்கே வந்து மீண்டும் மீண்டும் வெட்டி எடுத்ததால் தான் கேரளாவில் மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கு எடுத்து மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படுத்துச்சு. இருந்தாலும் அவங்க வந்து திரும்பவும் கேட்கவே இல்லை, நடந்துட்டு தான் இருக்குது. அதே போல் நம்ம தமிழகத்தில் வந்து மதுரையிலேருந்தும் இன்னும் சில மாவட்டங்கள்லேருந்தும் அங்கே உள்ள கனிம வளத்தை பாறைகள்லாம் வெட்டி அங்கிருந்து துறைமுகத்துக்கு கொண்டு போயிட்டு அங்கிருந்து வந்து எல்லாத்தையும் வந்து ஏற்றிட்டு கொண்டு போகிறாங்க, பாறைகள்லாம் வெளிநாட்டுக்கு வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே போல் மாலத்தீவு, இந்த மாலத்தீவு வந்து மிக விரைவில் வந்து மூழ்க போகுது அப்படின்னு ஆராய்ச்சியில் வந்து சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி நூறுக்குள்ளே முற்றிலும் மூழ்கிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை தடுக்கிறதுக்காக அவர் பலவிதமான கட்டங்களில் முயற்சி வந்து பண்ணிட்டு இருக்காரு. இப்போதான் அவர் என்ன பண்றாருன்னா, மாலத்தீவு அதிபர் நேராக இந்தியாவில் உள்ள கனிம வளத்தெல்லாம் வெட்டி ஆண்டுக்கு அதாவது இருபதாயிரம் டன் இங்கேருந்து வந்து கொண்டு போகிறாங்க. அதாவது மதுரையிலேருந்தும் பிற மாவட்டங்கள்லேருந்தும் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இது தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து இழுவை கப்பல் மூலமாக வந்து கொண்டு போகுது. அதாவது கடலில் வந்து மிகப்பெரிய பாறைகள்லாம் வந்து வச்சு அங்கேருந்து வந்து இழுத்துட்டு போவாங்க. அப்படி தான் வந்து இழுத்துட்டு போயிட்டு அந்த மாலத்தீவை காப்பாற்றுறதுக்கு இங்கே உள்ள கனிம வளத்தை ஃபுல்லாகவே வெட்டி இருந்து கொண்டு போகிறாங்க. இதில் என்ன பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா, இங்கே உள்ள கனிம வளத்தை நீங்கள் வந்து வெட்டி எடுக்கும்போது பயங்கரமாக பூமியோட தரைமட்டம் வந்து அமுங்கும். இதனால நீர் மட்டமும் கடலோட நீர் மட்டமும் அதிகரிக்கும். பூமிக்கு மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படும். அதுவும் நம்ம இந்தியாவில் நம்ம தமிழகத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு வந்து ஏற்படும். இது மட்டும் கிடையாது, மீத்தேன் போன்ற கனிம வளங்கள் எடுக்கும் போது வந்து பிரச்சனை வந்து ஏற்படும். அதாவது அதில் வந்து எடுக்கும்போது பாறைகள், தண்ணீர் அப்படின்ற எல்லா விஷயத்தையும் வந்து எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கும்போது அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் வந்து ஏற்படுது. இதனால இதனால பூமி வந்து தாழும். கீழே போகும்போது இது வந்து நீர்மட்டம் வந்து உயருது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுவும் மிகப்பெரிய ஒரு ஆபத்து. இதை சீக்கிரமே இந்த விஷயங்கள்லாம் நம்ம தடுக்கல அப்படின்னா நம்ம மிகப்பெரிய ஒரு ஆபத்துல வந்து சிக்க போறோம். நம்ம இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்துல சிக்குன்றதை உணராமலேயே எல்லாமே வந்து வெளியில நம்மளோட கனிம வளத்தெல்லாம் வந்து வெட்டி வெளியில இருந்து ஏற்றுமதி பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஆய்வுல வந்து சொல்லிருக்காங்க. இப்படி பலவிதமாக நம்ம பெரிய ஒரு ஆபத்தில் சிக்கியிருக்கோம். ஆனாலும் இதற்கான முயற்சி நம்ம மனிதர்கள்ட்ட தான் வந்திருக்குது. ஏன்னா எவ்வளோ விரைவாக இவங்க வந்து அவங்க சரி பண்ணுறாங்களோ அவ்வளோ விரைவாக நம்ம வந்து எல்லாத்தையும் மீட்டு வெளில வந்து வரலாம். ஏன்னா இதெல்லாம் செய்யலை அப்படின்னா இதனால இதனால ஏற்படுற பாதிப்பு என்னவா இருக்கும் அப்படின்னா, உலக நாடுகளில் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனைனா பூமி வெப்பமாதல் தான். பூமி வெப்பமாதல் வந்து ஆண்டுக்கு ஒன்று புள்ளி ஐந்து அஞ்சு டிகிரி செல்சியஸ் வந்து வெப்பம் உயருது அப்படிங்கும்போது அது பூமிக்கு வந்து பயங்கரமான வெப்பத்தை வந்து கொடுக்குது. ஏன்னா இந்த வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க அங்கே மிகப்பெரிய மலைகளான இமயமலை, அதே போல் ஆல்ப் மலை, அண்டார்டிகா இங்குள்ள பனிப்பாறைகள் எல்லாமே உருக ஆரம்பிக்கும். இதனால கடலோட நீர்மட்டம் வந்து பல மடங்கு வந்து எல்லாமே உயர ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் கவனிக்கணும், முக்கியமாக இந்த பூமி முழுவதுமே வந்து பனிப்பாறையால் சூழ்ந்திருந்தது தான். அந்த பனி உருக உருக இந்த கடல் வந்து உருவானது தான். அதில் இப்போ கால் பகுதி கூட பனி வந்து கிடையாது. இந்த பகுதியெல்லாம் பனிப்பாறையாக நின்றுட்டு இருக்கிறதால தான், உருகாமல் இருக்கிறதால தான் இப்போ நம்ம பூமி வந்து மூழ்காமல் வந்திருக்குது. ஒருவேளை பூமி ஃபுல்லாக இருக்கிற இந்த பனிப்பாறைகள் எல்லாமே உருகும் போது சேர்ந்து அண்டார்டிகாவோ இல்லை இமயமலை பகுதியில் உள்ள அந்த பனியோ உருகி இருந்தது அப்படின்னா இந்த பூமியில் நிலப்பகுதியே வந்து இருந்திருக்காது, எல்லாமே சுத்தமாக மூழ்கி இருக்கும். அப்படியே சுத்தமாக வந்து ஒரு கடலாகவே வந்து ஃபுல்லாகவே இருந்திருக்கும். அப்படியான இதில் வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான் அண்டார்டிகாவில் பனிப்பாறையாகவும் மலைகள்லாம் பனிப்பாறைகளாகவும் வந்து நின்று இருக்குது. ஏன்னா இதெல்லாம் இப்போ வந்து தோணல, பல கோடி வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பனிப்பாறைகளாக உறைஞ்சி நின்னது தான். அதாவது பூமி ஃபுல்லாகவே வந்து பனியுகம், அதாவது பனியுகம்னு சொல்லுவாங்க. அந்த பனியுக காலத்தில் எப்படி இருந்ததோ அப்படி தான் நினைக்கும் அண்டார்டிகாவில் அப்படியே பனியுகத்தில் அந்த பனிப்பாறைகள்லாம் உறைஞ்சு போயிருக்கு. அதே போல் நம்ம இமயமலையிலேருந்து எல்லா பகுதியிலையும் பனிப்பாறைகள் வந்து இருக்குது. இப்போ எப்படி உருக ஆரம்பிக்குதுன்னா இந்த பூமியோட வெப்பம் உயர உயர என்ன பண்ணும், அப்படியே வந்து இதோட பல மடங்கு வந்து வெப்பத்தை வந்து கடலில் வந்து ஏற்படுத்திட்டே இருக்கும். இதோட தாக்கம் மிகப்பெரிய அளவில் அண்டார்டிகாவில் கொடுக்கும். அண்டார்டிகாவில் வெப்பம் வந்து உயர உயர என்ன பண்ணும், அந்த பனிப்பாறைலாம் உருக ஆரம்பிக்கும். இப்போ அதை உருகுனா உடனே வந்து கடல் மட்டம் உயரும், உலகம் முழுவதும் வந்து கடலில் வந்து தத்தளிக்க ஆரம்பிக்கும். இதனால மிகப்பெரிய ஆபத்து வந்து மனிதர்களுக்கு தான் வந்திருக்குது. அதனால தான் ஆராய்ச்சியாளர்கள் விஞ்ஞானிகள் எல்லாமே வந்து முதல்ல நீங்கள் மிகப்பெரிய ஆபத்துலேருந்து நம்ம தப்பிக்கணும்னா மனிதர்களாகிய நம்ம தான் வந்து ஆபத்துலேருந்து தப்பிக்கிறதுக்கு வந்து வழி தேடணும். நம்ம தான் இந்த இந்த பூமியில் உள்ள முக்கியமான ஆபத்து எல்லாமே ஏற்படுத்தின மனிதர்கள் தான். அதை நம்ம வந்து திரும்ப எப்படி காப்பாற்றணுன்ற விஷயத்தையும் நம்ம வந்து கற்றுக்கிட்டு நம்ம தான் வந்து இந்த பூமியை வந்து காப்பாற்றணுன்ற மாதிரி ஆராய்ச்சியாளர் சொல்லியிருப்பாங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்றது வருங்காலத்தில் தான் தெரியும். இதே போல் அடுத்த வேலையை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.